கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சத்தியவசனம் நற்செய்தி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் சிந்தனைக்கான திருமறை வசனம் யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இன்று நாம் வாழுகின்ற நாட்கள் பலவிதமான சவால்கள் நிறைந்த ஒரு நாட்களாக அது இருக்கிறது. உபத்திரவமான நாட்களாக இந்த நாட்கள் கடந்து போய்கொண்டிருக்கிறது. நம்முடைய நாளாந்த வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் சவாலுக்கு உட்படுத்தப்படுகின்றது. இது நாம் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய, அனுபவிக்க வேண்டிய, கடந்து போக வேண்டிய காரியங்களாக அது இருக்கிறது. ஏனென்றால் நாம் வாழுகின்ற நாடு, இந்த சூழல் அவ்விதமான நிலைகளை நமக்கு ஏற்படுத்துகின்றது. இந்த நாட்டின் சூழ்நிலைகள், இந்த நாட்டின் அரசியல் பொருளாதார நிலைகள் எல்லாமே நம்முடைய வாழ்வியல் வாழ்வியலோடு, நம்முடைய வாழ்வோடு அது செல்வாக்கு செலுத்துகின்றதாய் அது இருக்கிறது. இன்றைக்கு பல மக்களினுடைய வாழ்விலே இவ்விதமான தாக்கங்களுக்கூடாக கடந்து போய் பல வேளைகளிலே தங்களுடைய வாழ்வை தொலைத்து போனவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு சமாதானத்தை மக்கள் தேடி திரிகிறார்கள். எங்கே எங்களுக்கு சமாதானம் கிடைக்கும், எங்கே எங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும், எப்படி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வினை நாங்கள் வாழ முடியும் என்று அங்கலாய்ப்போடு இன்றைக்கு மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வாழ்விலே ஏன் இந்த கஷ்டங்கள் இருக்கிறது, ஏன் இந்த துன்பங்கள் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, இவற்றிலிருந்து எங்களுக்கு விடிவு இல்லையா, இதுதான் இந்த உலகமா, இந்த உலகம் எங்களை இவ்விதமாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறதா? இந்த கேள்விகள் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அது ஒன்றரை கலந்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சூழ்நிலைக்கூடாக நாம் போகின்ற பொழுது கிறிஸ்தவ விசுவாச வாழ்வு கூட சவாலுக்குட்படுகின்றது. இந்த சூழ்நிலைகளினுடைய செல்வாக்கினால் என்னுடைய நாளாந்த வாழ்வு பாதிக்கப்படுகிற பொழுது எங்களுக்கு கடவுள் எங்கே இருக்கிறார், அல்லது நாங்கள் விசுவாசிக்கிற ஆண்டவர் ஏன் இவற்றை அனுமதித்திருக்கிறார் என்ற பலவிதமான கேள்விகள் எங்களுடைய விசுவாச வாழ்வில் கூட அது வருகின்றது. எனக்கு அன்பானவர்களே, இவ்விதமான நிலைக்கூடாக நாம் கடந்து போகிற பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்கு முன்வைக்கின்றார்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு என்று சொல்லுகிறார். இன்றைக்கு சமாதானத்தை நீங்கள் எங்கே தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? சமாதானம் எங்கிருந்து வரும் என்ற ஆவலோடு எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்கிறீர்களா? என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு சொல்லுகிறார். இந்த சமாதானம் இந்த உலகம் தருகின்ற சமாதானம் அல்ல. ஆண்டவர் தருகின்ற சமாதானம் நிரந்தரமானது, நேர்மையானது. அது நீண்டிய இளைப்பாறுதலை நமக்கு தருகின்றதாய், நம்முடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்ற ஒன்றாக அது இருக்கிறது என்பதாய் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. ஆண்டவரிடத்திலிருந்து வருகின்ற அந்த சமாதானம் அது எங்கள் வாழ்வில் ஒரு பூரணத்துவத்தினை அது கொண்டு வருகின்றது. அந்த சமாதானத்தை நாங்கள் நோக்கி செல்ல ஆயத்தமாக நாம் இருக்கிறோமா? இந்த உலகம் தருகின்ற சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோமா? எங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் எங்களுடைய வாழ்வையும் நாம் விரயமாக்கி கொண்டிருக்கிறோமா? அல்லது ஆண்டவரை நோக்கி சென்று அந்த சமாதானத்தை, நிறைவின் வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாய் இருக்கிறதா? உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொல்லுகிறார். இந்த உலக வாழ்வு எல்லாமுமே மகிழ்வை நிறைவை தருகின்ற ஒன்று அல்ல. இந்த உலக வாழ்விலே பலவிதமான சவால்கள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது, பாடுகள் இருக்கிறது, வியாதிகள் இருக்கிறது, வேதனை இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது, அவமானங்கள் இருக்கிறது. இவை எல்லாவற்றுக்குள்ளாலும் தான் நீங்கள் பயணிக்க வேண்டும். இவ்விதமான வாழ்வின் அனுபவங்களுக்கூடாக நீங்கள் பயணித்துத்தான் ஆக வேண்டும். இதுதான் உலகம் என்கின்ற ஒரு உண்மையை ஆண்டவர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, அதை தவிர்க்க முடியாத ஒன்று. அது நம்முடைய நாளாந்த வாழ்வோடு ஒன்றித்த ஒன்றாக, கலந்த ஒன்றாக அது இருக்கிறது. இன்றைக்கு மக்கள் இந்த உபத்திரவங்களை, பாடுகளை கண்டு அங்கே ஓடித்திரிகிறார்கள். இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வழிகளை தேடித்திருக்கிறார்கள். எங்கு சென்றாலும் இந்த உலக வாழ்விலே நாம் இந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு சென்றாலும், இந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு சென்றாலும், இந்த வேலைத்தளத்திலிருந்து இன்னுமொரு வேலைத்தளத்துக்கு சென்றாலும், இந்த ஊழியத்திலிருந்து இன்னுமொரு ஊழியத்துக்கு சென்றாலும் பாடுகளும் வேதனைகளும் நிச்சயமாய் உண்டு. இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு என்று சொல்லுகிறார். ஆனாலும் நான் இந்த உலகத்தை நான் ஜெயித்தவராய் இருக்கிறேன், ஆகவே திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். பலமாய் திடமாய் இருங்கள், ஏனென்றால் இந்த உலகத்தை நான் ஜெயித்திருக்கிறேன். இந்த உலகம் உங்களை ஜெயிப்பது அல்ல, இந்த உலகத்தை உங்களால் ஜெயிக்க முடியும் என்பதற்கு நான் சாட்சியாய் நான் இருக்கிறேன். நானும் இந்த உலக வாழ்வின் அனுபவத்துக்கூடாக கடந்து போன ஒருவர்.
நான் கடவுள் என்று உங்களை தனித்து விட்டு நான் தொலைவிலே இருந்து பார்க்கிற ஒருவர் அல்ல. நீங்கள் படுகின்ற வேதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் நானும் அனுபவித்த ஒருவன். அந்த வாழ்வின் அனுபவங்களுக்கூடாக கடந்து போன ஒரு ஆண்டவர் நான் என்பதை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். இந்த உபத்திரவங்களை கூட, இந்த அவமானங்களை கூட, இந்த பாடுகளை கூட, இந்த வேதனைகளை கூட, இந்த ஏமாற்றங்களை கூட, இந்த கண்ணீருக்கூடாய் நானும் கடந்து போன ஒருவர். ஆனாலும் இந்த உலகத்தை நான் ஜெயித்த ஒருவராய் நான் இருக்கிறேன். ஆகவே என்னை பின்பற்றுகின்ற, என்னோடு வாழுகின்ற, எனக்கு சாட்சியாக இருக்கின்ற, எனக்காக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நீங்களும் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும் என்று சொல்லுகின்றார். இந்த உலக வாழ்வின் உபத்திரவங்களிலிருந்து நீங்கள் தப்பித்து ஓட முடியாது. ஆனால் இவற்றை உங்களால் மேற்கொள்ள முடியும், இவற்றை ஜெயிக்க முடியும் என்று சொல்லுகின்றார். எப்படி என்றால் நான் உங்களோடு இருக்கிறபடியினால். ஆகவே திடன் கொண்டவர்களாய் இருங்கள். நான் உங்களை விட்டு விலகுகின்ற ஆண்டவர் அல்ல, உங்களை கைவிடுகின்ற ஆண்டவர் அல்ல. உங்களோடு எப்பொழுதும் நான் இருக்கிற ஒரு ஆண்டவராயிருக்கிறேன். நீங்கள் படுகின்ற வேதனைகள், துன்பங்களை அனுபவித்தபடியினால் அதனுடைய பாரம் என்ன என்பது எனக்கு தெரியும். அது தருகின்ற அழுத்தம் என்ன என்று தெரியும். அது தருகின்ற கவலைகள் என்ன என்று தெரியும். அது கொண்டு வருகின்ற ஏமாற்றங்கள் என்ன என்று எனக்கு தெரியும். எல்லா அனுபவங்களையும் என்னுடைய வாழ்விலே நான் பெற்ற ஒருவர், எல்லாவற்றையும் நான் அனுபவித்திருக்கிற ஒருவர், எல்லாவற்றுக்கூடாக கடந்து போயிருக்கிற ஒருவர். உங்கள் துன்பத்தின் ஆழம் என்ன, அது உங்களுக்கு கொண்டு வருகின்ற கவலையின் ஆழம் என்ன என்பதை நான் அறிந்திருக்கிறேன், அதை உணர்ந்திருக்கிறேன். அது எவ்வளவு தூரம் உங்களை பாதிக்கின்றது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் நான் உங்களோடு இருக்கிறபடியினால் நீங்கள் திடமாயிருங்கள். அந்த கவலைகள், கஷ்டங்களிலிருந்து உங்களை என்னால் விடுவிக்க முடியும். அவற்றை மேற்கொள்ள வேண்டிய திடனை நான் என்னால் உங்களுக்கு தர முடியும். அவற்றை வெற்றி கொள்ளக்கூடியதான எல்லா வழிகளையும் என்னால் ஏற்படுத்த முடியும். அதனூடாய் நிலையான நிரந்தரமான ஒரு சமாதானத்தை என்னால் ஏற்படுத்த முடியும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். எவ்வளவு ஒரு அருமையான ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற இந்த நாட்களிலே, இந்த சூழலிலே உபத்திரவங்களையும் பாடுகளையும் கண்டு நாம் எப்படி தப்பித்து ஓடலாம் என்று அநேகர் பல வழிகளை தேடிக் கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னிடத்திலிருந்து உங்களுக்கு சமாதானம் வரும். இந்த உலகத்தின் உபத்திரவங்கள் பாடுகளிலிருந்து உங்களால் தப்பித்து ஓட முடியாது. ஆனால் அவற்றை மேற்கொள்வதற்கு, அவற்றிலிருந்து வெற்றியை காண்பதற்கு, ஒரு நல்ல நிறைவின் வாழ்வை காண்பதற்கு உங்களால் முடியும். திடனாயிருங்கள், ஏனென்றால் நான் அவற்றை ஏற்படுத்திய ஒருவர்.
இந்த உலகத்தை வெற்றி கொண்ட ஒருவராக நான் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களோடு இருந்து உங்களை அந்த வெற்றியின் நிறைவின் வாழ்வுக்கூடாக உங்களை கடந்து போக பண்ணுவேன் என்று சொல்லுகின்றார். இந்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை நிறைவை கொண்டு வர ஆண்டவர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. செபிப்போமாக. அன்பின் ஆண்டவரே சுவாமி, இந்த நாளிலும் நீர் தருகின்ற இந்த உத்தரவாதமான வாக்குத்தத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பாடுகள் வேதனைகள் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நீர் உலகத்தை ஜெயித்த ஒருவராக, சமாதானத்தை நிறை வாழ்வை தருகிறவராய் நீர் இருக்கிறீர். உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்தி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை வழிநடத்தியருளும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.